வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவுகளில் தொடர்ந்து நம்ம நிறையா சாப்டர்ஸை பற்றி அனுபவ ரீதியாக நிறையா சொல்லிட்டு வரோம். அனுபவ ரீதியாக சொல்லிட்டு வரும்போது உடல் நலம் பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அந்த உடல் நலம் பற்றி கேள்வி கேட்கறதுல ஒரு கேள்வி என்னோடய மனசை ரொம்ப பாதிச்சது. பாதித்த பிறகு ஜென்ரலாகவே அந்த யாருக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணி பேச மாட்டேன். அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்க சென்னையில் அமைஞ்சக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு PhD படித்த ஒரு பெண்மணி. பேசும்போது என்னம்மா எதுக்காக இந்த கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அவங்க தந்தை தாயார் இருவருக்குமே கண்ணு தெரிவதில்லை, எதனாலன்னு கேட்டேன். சார் அதுக்கு நம்ம டயபெட்டிஸ் ரெட்டினோபதி அப்படின்னு நிறையா சொன்னாங்க. எங்கெங்கே பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டேன். சார் அப்பாவுக்கு ஃபுல்லாகவே தெரிதில்லை சார், அம்மாவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருக்கிறதுன்னு தெரியல சார். இப்போ வந்து நான் வந்து PhD படிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே அழுக அந்த பாப்பா. சரி, நான் இம்மீடியட்டாக சில பேருக்கு மட்டும் இந்த உதவிகளை நாங்கள் செய்கிறோம். இம்மீடியட்டாக ஒரு நல்ல ஒரு நாடி ஜோதிடர்கிட்ட சொல்லி உடனடியாக பார்த்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவர் ரொம்ப நல்ல மனிதர். உடனடியாக அனுப்புங்க ஐயா நான் பார்க்குறேன்னு சொல்லி பார்த்தாரு. பார்த்துட்டு இப்போ இருக்கிற பார்த்துட்டு இருக்க வைத்தியமே நல்லாயிருக்கும். அந்த வைத்தியத்தில் ஒரு புதுமையான வைத்தியம் ஒன்று வரும். அது வந்து ஒரு வெண்முகத்தோன் அப்படின்னு வந்துச்சு. இந்த வெண்முகத்தோன் தான் பெரிய கன்ஃபியூஸ் ஆகி போச்சு எனக்கு, கொடுமையான கன்ஃபியூஷன். நான் அப்போ அந்த நாடி ஜோசியத்தை கேட்டேன், சார் வெண்முகத்தோன்னு சொல்கிறீங்க, வெண்முகத்தோன்னா வெள்ளையாக இருப்பாரா இல்லை என்ன அது, அவர் வெண்முகத்தோன்றது ஒரு பேரா என்னன்னு இன்னும் புரியல சார் அப்படின்னு. சார் நானும் உங்களை மாதிரி கன்ஃபியூஸாக தான் நிற்கிறேன், திருப்பி வேணால் அந்த ஸ்கிரிப்டே உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்க சார் நான் அனுப்பிச்சார். அதில் அந்த வெண்முகத்தோன் தான் வந்துச்சு. அப்புறம் அந்த அம்மா அந்த அந்த காலேஜில் படிக்கிற அந்த மாணவி, அந்த அம்மா PhD படிக்கிற மாணவி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அது என்ன குறிப்பிட்ட தேதியில் வந்து அதை வந்திருக்கா பாருங்க. திருப்பி கேட்டால் ஒரு பீரியட் ஒன்று சொல்லியிருந்துச்சு, ஒரு கிரகம் இந்த இடத்துக்கு வரும்போது நடக்கணும், அப்போ வெயிட் பண்ணுமா, அப்போ பார்க்கலாம். நான் தொடர்ந்து இந்த வைத்தியம் தான் தொடர்ந்து இருக்குன்னு சொல்லி வந்திருக்கு. அந்த வைத்தியத்தில் அந்த வைத்தியசாலையோடு தொடர்ந்து இருங்க, அது பிரபலமான கண் மருத்துவமனை அப்படின்னு. அந்த கண் மருத்துவமனையில் ஒரு நாள் காலைல ஃபோன் வந்திருக்கு, ஜப்பான் இங்கிலாந்து, இந்த ரெண்டு ஊர்லேருந்து ஒரு வாலண்டரி சர்வீஸ்க்காக ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் ரெண்டு டாக்டர் வராங்க. ஒரு குழுமம், ஒரு குழு டாக்டர் வருது. அதுலேயும் உங்கள் அப்பா அம்மா கேஸை எடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பாப்பா அந்த பரிகாரம்லாம் பண்ணிடுச்சு. ஒரு 2-3 சிவன் கோயில் போக சொல்லியிருந்தாங்க, அப்புறம் காஞ்சிபுரத்தில் ஒரு கோயில் போக சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துச்சு. கரெக்டாக அந்த டாக்டர் வந்தாங்க. எனக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு, ஆவல் எல்லாம். போனாங்க. போய் ஒரு 3-4 நாளில் அவங்க எடுத்து வந்த லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் போட்டு சரி பண்ணுற அந்த அம்மாவுக்கு, அந்த பெண்மணியோட அந்த பாப்பாவோட அம்மாவுக்கு முழு பார்வையும் ரிட்டர்ன் கிடச்சிச்சு. முழு பார்வையும் கிடச்சிச்சிங்க. அடுத்து அவங்க அப்பாவுக்கு ஒரு கண் ஃபுல்லாக ரிட்ரைவ் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இப்போ ரெண்டு பேரும், இரண்டு பெரியவங்களும் அவங்கள அவங்களே பார்த்துக்கிறாங்க. அடுத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்கிறேன் கேட்டுங்க. அந்த பாப்பா பிஹெச்டி பண்ணும்போது ஒருத்தர் லவ் பண்ணிருந்துச்சு. லவ் பண்ண பாப்பா அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி அண்டை மாநிலத்தில் மிக சந்தோஷமாக குடியிருக்கு. கண் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு எங்கன்னா ஒரு பொருளை வச்சுட்டு எடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த விஷயமும் நடக்காது. ஆனால் இந்த ஃபேமிலிக்கு எனக்கு தெரிஞ்சு சூப்பராக நடந்து போச்சு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய இரண்டாவது காண்டத்தில் கண்ணை பற்றி சொல்லி அந்த கண்ணுக்கு வந்த பரிகாரம் அப்படியே கண்ணி பண்ணுறேன். அடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், திருமணம். இது வந்து ஜானகி அப்படின்ற ஒரு அம்மா. இந்த அம்மா கதை ரொம்ப கொடுமையான சோக கதை. கஷ்டப்பட்டு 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 அந்த அம்மா தன்னுடைய பிள்ளைங்களெல்லாம் வளர்த்தி படிக்க வச்சு எல்லாம் கைவிட்டாங்க, இன்க்ளூடிங் ஹஸ்பண்டு. ஹஸ்பண்டு இறந்து போயிட்டார். இந்த கண்டிஷனில் ஒரு காவல்துறை பெண் ஆய்வாளரமாக கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து, சார் இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க சார், நாடி ஜோசியம் பார்க்க கூட உங்ககிட்ட காசு இல்லை சார், நீங்கள் எதாவது கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அம்மா காசு இல்லைன்றதை பற்றியில் காசை கொடுத்துட்றேன், நீங்கள் போய் பார்த்துருங்க அப்படின்னு சொன்னேன். போய் பார்த்தோன்னே முதல்ல ஃபஸ்ட் எடுத்தோன்னே கிடச்சிச்சு நோட்டு. அந்த ஓலை வந்தோடனே அந்த ஓலையில் இவங்களுடைய பழைய வாழ்க்கை ஃபுல்லாக வந்துடுச்சு. வந்தோடனே பரிகாரத்தை அவர் நாட்டு ஜோசியரும் ரொம்ப அன்போடு பரிகாரத்தை பார்த்து கொடுத்தாரு. அதில் என்ன ஒரு காமெடி வந்துச்சுன்னா, அண்டைய மாநிலத்திலேருந்து ஒரு பெரிய தொழிலதிபர் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிப்பாருன்னு வந்துச்சு. இதுதான் எனக்கு வந்து கொடுமையான ஒரு அதிர்ச்சி. இந்த அம்மாவுக்கு 45 47 வயசு இருக்கும், பேரனே இருக்குது. சென்னையில் கிட்டத்தட்ட அந்த திருப்பலிக்கேணி ஏரியாவில் ஒரு சொந்த வீடு. அந்த சொந்த வீட்டில் இந்த அம்மாவை பெத்த குழந்தைங்க வந்த மருமகெல்லாம் தூக்கி வராண்டாவில் போட்டான்.
இந்த கண்டிஷனில் இருக்கிற ஒரு அம்மாவை எந்த தொழில் அதிபராக வந்து கல்யாணம் பண்ணிப்பானா? ஆனால் அழகாக இருப்பாங்க அவங்க. ஒரு விட்டுட்டேன், சரி ஏதோ சொல்லிட்டாரு முனிவர் சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் நடக்கட்டும், நம்ம போய் டெய்லியெலாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொன்னோன்னே, ஒரு நாள் என்னுடைய அலுவலகத்துக்கு ஒரு அருமையான ஒரு கார் வந்து நிற்கிது. இறங்கி வராங்க. மிரண்டு போயிட்டேன். சார் நான் தான் சார் ஜானகி, எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா தான் பார்க்குறேன், நீங்கள் யார்? எங்கள் பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு. இவர் வந்து ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். நாங்கள் அங்கே ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம், அந்த கோயிலில் சந்தித்தோம். என் கதையை கேட்டார். ஒரு ஸ்ட்ரைட்டாகவே கேட்டார், சார் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு. நானும் உடனே என் நண்பர்களை கேட்டு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். சார் பாருங்கள் சார், பண்ணோன்னா இம்மீடியட்டாக சட்டப்படி அது சொத்துக்குத்தெல்லாம் எழுதி, அது நமக்கு ஒரு ஆசை பாருங்கள், ஒரு 25 சவரன் தாலி போட்டிருக்காருன்னு எடுத்துட்டு காமிக்குது. நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ வந்து பக்கத்தில் ஈசிஆரில் தான் சார் வீடு. நான் உங்களை அட்ரஸை கண்டுபிடிச்சி வரக்குள்ளே பெரும்பாடாகி போச்சு சார், வந்துட்டேன். கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து சாப்பிடுங்க சார். நாங்கள் நல்லா இருக்காங்க. அப்பப்போ எப்போ நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், என்னம்மா என்ன இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்ல, திடீர்னு ஏதாவது திருப்பி ஏதாவது முறிவு கிரிவு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி. சந்தோஷமாக இருக்கேன் சார், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் மெட்ராஸ் வந்து எனக்கு செகண்டரி பிளேஸ். ஆந்திர பிரதேசம் நெல்லூர் தாண்டி ஏதோ ஒரு ஊர் சொல்கிறாங்க. அங்கே ஒரு வயல், ஏகப்பட்ட வயல், மீன் பண்ணை மற்றும் கிராப் பண்ணை, இன்னும் நிறையா எல்லாம் வச்சு அருமையாக பார்த்துட்ருக்கேன் சார். உங்களுக்கு எதனா மீன் கீன் வேணும் எனக்கு சொல்லுங்கள் சார், நான் அனுப்பிக்கிறேன். நாங்கள் அம்மா ஒன்று வேணாம், நீ சந்தோஷமாக இருந்தேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்பினவங்க எல்லாமே தூக்கி வெளியே போட்டால் கூட முனிவர் வந்து கையை பிடிச்சி தூக்கிட்டார் பாருங்க. அதான் பெரிய இது. இதுக்காக 45 46 வயசுல இருக்கிறவங்களாம் போய் முனிவரை பார்க்காருங்க நான் சொல்லலை. இது ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லி இந்த 2ஆம் காண்டத்தில் இருந்த கண் பற்றியதையும் 7வது காண்டத்தில் இருந்த திருமணத்தில் ஏற்பட்ட ஒரு நல்ல அனுபவத்தையும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.